சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சதாசிவம் அவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள்.
மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு அடையாள அட்டை மற்றும் சுழல் நிதி வழங்கும் விழா சேலத்தில் நடைபெற்றது. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு நல உதவிகளை வழங்கி விழா சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, மாற்றுக் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட தமிழக அரசின் செயல்பாடுகளுக்கு நன்றியை தெரிவிப்பதாகவும், இருவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர் நம்முடைய இயக்கம் கிடையாது, நம்முடைய கூட்டணி கட்சியோட கிடையாது, இப்போ கிடையாது. சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சதாசிவம் அவர்களும் இந்த சேலம் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு என்னுடைய நன்றி என்று போட்டி போட்டுக்கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஒற்றுமையாக பாராட்டியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே இதே ஒற்றுமையோடு அவர்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும், சிறப்பான மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பது உங்கள் சார்பாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இரண்டு எம்எல்ஏக்களில் ஒருவர் டாக்டர் ராமதாஸ் பக்கமும் மற்றொருவர் டாக்டர் அன்புமணி பக்கமும் உள்ள நிலையில் உதயநிதியின் பேச்சு கவனத்தை ஈர்த்தது. மகளிர் சுய உதவி குழுவினருக்கு வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டைகளின் மூலம் பேருந்துகள், ஆவின், கோஆப்டெக்ஸ் மற்றும் முதல்வர் மருந்தகம் உள்ளிட்ட பல இடங்களில் சலுகைகள் கிடைக்க உள்ளதாகவும் கூறினார்.
இந்த அடையாள அட்டைகளை நீங்கள் பத்திரமாக பராமரிக்க வேண்டும். நிச்சயமாக செய்வீங்க நம்புறேன். ஏன்னா பல பயன்கள் இருக்கு அந்த ஐடி கார்டு மூலமாக. இனி உங்களுடைய தயாரிப்புகளை அரசு பேருந்துகளில் நூறு கிலோமீட்டர் வரை கட்டணம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்ஸை எடுத்துட்டு போகலாம். இதனால உங்களுக்கு லக்கேஜ் சார்ஜ் மிச்சம், அதனால லாபமும் அதிகமாகும். அது மட்டும் இல்லை, இந்த ஐடி கார்டு மூலமாக ஆவின், கோஆப்டெக்ஸ், முதல்வர் மருந்தகம்னு பல இடங்கள்ல இந்த ஐடி கார்டுக்குன்னு பிரத்யேகமாக சலுகைகள் உண்டு. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், இதையெல்லாம் நீங்க பயன்படுத்தணும்.
EdappadiPalaniswami, நடிகர் Vijay ஆகியோர் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பேருந்துகள் குறித்து பேசிய உதயநிதி, இறுதியில் வெல்லப்போவது பிங்க் நிற மகளிர் பேருந்துகள் தான் என்றார்.
சமீபத்தில் தொலைக்காட்சியில் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது PinkBus தான். மகளிர் நீங்க யூஸ் பண்ண போற முதலமைச்சருடைய அந்த பஸ் தான் மற்ற எல்லா பஸ்ஸையும் ஓரம் கட்டிட்டு அதுதான் ஜெயிக்க போகுது.